கத்திரிக்காவும் வேர்க்கடலையும் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு காரக்குழம்பு ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டை வந்து நான் உரிச்சு வச்சுருக்கேங்க. ஒரு 10 பல் பூண்டை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பூண்டு ஒரு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அதனால் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியுமே வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த பச்சை கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 250 கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காவும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு 150 கிராம் வேக வச்ச வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து காஞ்ச வேர்க்கடலை கடையில் வாங்கிட்டு ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு குக்கரில் போட்டு ஒரு விசில் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை வேர்க்கடலை கிடச்சிச்சின்னா நீங்கள் டேரெக்டாகவே குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் இப்போ தேவைப்பட்டால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரதுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்புல வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். புளித்தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. Thanks for வாட்சிங்.